அஸ்வின் அவர்கள் IPL இருந்து திடீர் பாத்தீங்கன்னா ஓய்வு அறிவிச்சிருக்காரு. சுமன் கில் ஆசிய கோப்பையில விளையாட மாட்டாரா அப்படின்ற நியூஸ்மே வந்திருக்கு. சிஎஸ்கே பர்ஸ்ல பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இப்போ ஒரு 10 கோடி வந்து சடனா ஆட் ஆயிருக்கு. என்ன பண்ண போறாங்க, யாரை எடுத்தா நல்லா இருக்கும், எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, ஆனா லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது ஒரு 2-3 நாளா வீடியோ போட முடியல, உடல்நிலை சரியில்லாதனால போட முடியல, கோச்சுக்காதீங்க. இனிமேல் ரெகுலராகவே வீடியோ வந்துடும், டெய்லியுமே நான் அப்டேட்டை கொடுத்துட்றேன். சரி, நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அஸ்வின் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பல ஸ்பெகுலேஷன், பல ரூமர்ஸ்க்கெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. சிஎஸ்கே டாக்ஸிக் ஃபேன்லாம் அடிச்சு போட்டு துவம்சம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் போயிட்டு இருந்துச்சு. ஆனா இந்த நியூஸ் வந்து காலையில இருந்து கேட்கும் போது திடீர்னு ஒரு அதிர்ச்சியை தான் ஏற்படுத்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அவரோட அறிக்கையில அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது எனக்கு ஒரு ஸ்பெஷல் டே, இது ஒரு நல்ல நாள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. விநாயகர் சதுர்த்தி இன்னைக்கு நல்ல நாள் தான். பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு ஒரு துவக்கமா இருக்கும், எல்லாத்தோட முடிவும் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல துவக்கத்துல அமையும். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா IPL எனக்கு சப்போர்ட் பண்ண டீம்ஸ் எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னா நன்றிகள் சொல்லியிருக்காரு. ராஜஸ்தான் ஆரம்பிச்சு டெல்லி, சிஎஸ்கே, பஞ்சாப், அப்புறம் ரைசிங் புனே, இந்த மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய டீம்ஸ்க்காக விளையாண்டுருக்காரு. பல விக்கெட்டுகளையுமே எடுத்திருக்காரு. சிஎஸ்கேல வந்து நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாரு. போன சீசன் பாத்தீங்கன்னா ஒரு 7 விக்கெட் பக்கம் தான் அவரால் எடுக்க முடிஞ்சிச்சு. அதனால வந்து நிறைய விஷயங்கள்லாம் இப்போ ரூமர்ஸ் இந்த மாதிரிலாம் போயிட்டு இருந்துச்சு. அஸ்வினை நீங்க ரிலீஸ் பண்ணும் அப்படின்ற மாதிரிலாம் போயிட்டு இருந்துச்சு. அவருமே டீம்கிட்ட வந்து கேட்டிருந்தாரு, என்னை ரிலீஸ் பண்ண போறதுனாலுமே சொல்லிருங்க, அதுவும் இல்லாம ரீட்டைன் பண்ண போறதுனால சொல்லிருங்க, எதுனாலுமே எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. நடுவுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில கருத்துக்களை வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒண்ணு சொல்ல போய் அது வேற மாதிரி போச்சு அப்படின்னு சொல்லலாம். டெவால்ட் பிரவிஸ் விஷயத்துல பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பே பண்ணி எடுத்தாங்க அப்படின்ற மாதிரி அது கன்வே ஆகி சிஎஸ்கேவும் அறிக்கை விட்டு பாத்தீங்கன்னா அவங்கள்ட்ட ஒரு வாக்குவாதமாச்சு அப்படின்ற மாதிரி விஷயங்களுமே போச்சு. ஃபைனலா வந்து நம்ம வீடியோல வந்து தெள்ள தெளிவா ஒரு விஷயத்த சொல்லியிருந்தோம். அஸ்வின் அவர்கள் வந்து சிஎஸ்கே இந்த மாதிரி பேசியிருக்காரு, கன்ஃபார்ம் ரிலீஸ் தான் பண்ண போறாங்க. ஏன்னா 9 கோடி, 9 கோடி 75 லட்சம், ஆல்மோஸ்ட் 10 கோடி கிட்ட பாத்தீங்கன்னா ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அதை வெளியில விட்டாங்க அப்படின்னு நல்ல ஒரு பிளேயரே வந்து எடுக்கலாம், இல்ல அதுக்கப்புறமேட்டு கூட ரீட்டைன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்லியிருந்தோம். கன்ஃபார்ம் ரிலீஸ் தான் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நம்மளுமே சொல்லியிருந்தோம். அப்படி ரிலீஸ் பண்ணாலுமே சிஎஸ்கே அவரை எடுத்தாதான் உண்டு, இல்லைன்னா வந்து அவரை வந்து ஆக்ஷன்ல வந்து அன்சோல்டு தான் ஆவாரு அப்படின்ற மாதிரி தான் நம்மளுமே சொல்லியிருந்தோம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சைடு வருத்தமா இருந்தாலும் இது அவரோட நல்ல முடிவு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். 38 வயசுல இருந்து 39 வயசு கிட்ட ஆக போகுது அவருக்கு. இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல இருந்து டிசம்பர்ல தான் பாத்தீங்கன்னா அவர் வந்து ரிட்டையரும் ஆயிருந்தாரு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா IPL return சொல்லியிருக்காரு. சப்போஸ் சிஎஸ்கே அவர் வெளியில விட்டு, சிஎஸ்கே நல்ல மனசுக்காரங்க தான், பிளேயர்ஸ் வந்து எப்படியும் வெளியில விடணும்னு நினைக்க மாட்டாங்க. அப்படி ஒரு பேஸ் பிரைஸ்ல தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1 கோடி 2 கோடிக்கு பேஸ் பிரைஸ்ல தான் வந்து அஸ்வின் எடுப்பாங்க. எடுத்துட்டு பாத்தீங்கன்னா பேக் எண்ட்ல தான் உட்கார வச்சிருப்பாங்க. ஒரு 14 மேட்ச் இருக்குன்னா 1-2 மேட்ச்ல தான் வந்து வாய்ப்புகள் கிடைக்கும். அது வந்து வாய்ப்புமே கிடைக்காது.
அப்படி போயிட்டு அதன் பிறகு ஒரு ரிட்டையர்மெண்ட் அறிவிக்கிறதுக்கு பெசாண்டி இப்பே வந்து நான் போன சீசனோட போதும்டா அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சுட்டு போயிடலாம். அதாவது தலை ஒரு விஷயம் சொல்லுவார், அதாவது எல்லாருக்கும் நம்மளை பிடிக்கும் போதே நம்ம விட்டு போயிடணும், இண்டஸ்ட்ரியை விட்டு எல்லாரும் வேணான்னு சொல்ற வரைக்கும் நம்ம இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தலைவர்கள் சொல்லுவாரு. அதை வந்து ஒரு சில பேர் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதே ஒரு வந்து அஸ்வினுக்குமே பொருந்திருக்கு. எல்லாரும் நம்மள வேணாம் அப்படின்னு சொல்ற வரைக்கும் நம்ம எப்போதுமே இருக்கக்கூடாது. கரெக்டா வந்து நம்ம வந்து இப்பதான் ஓரளவு செட்டில்டா இருக்கு, இப்பயே ஓரளவு மாறி போயிட்டு இருக்கு, நம்ம இப்பயே கரெக்டா சொல்லிடலாம் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாம இப்போ அவருக்கு ஒரு ஜாக்பாட் அவரே சொல்லியிருந்தாரு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல இருந்து பாத்தீங்கன்னா ரிட்டையர் ஆயிட்டாரு. இப்போ IPL retire ஆயிட்டாரு. IPL ஆடுறவங்க பாத்தீங்கன்னா இப்போ SA20 இருக்கட்டும், ஃபாரின் நடக்கக்கூடிய ஒரு லீக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா விளையாட முடியாது. ஏன்னா அதுலேயே வந்து நம்ம ஆட்கள் போய் விளையாண்டாங்க அப்படின்னா சுவாரஸ்யம் வந்து சுத்தமா IPLக்கு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அப்படிப்பட்ட ரூல்ஸ் வந்து BCC வந்து போட்டு வச்சிருக்காங்க IPLக்காக. இப்ப இவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. IPLல தான் அவர் ஆட மாட்டாரு அப்படின்னா SA20 ஆடலாம், டெக்ஸஸுக்கு ஆடலாம், யாருக்கு வேணா என்னை கூப்பிடுங்க, எங்க வேணா வந்து நான் சம்பவம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றான். இனிமே அவர் சுதந்திர பறவை அப்படின்னே சொல்லலாம். TNPL விளையாடுவாருன்னு தான் ஆல்மோஸ்ட் நினைக்கிறேன். அதை வெயிட் பண்ணி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் அஸ்வின் அவர்கள் இந்த மாதிரி வந்து இந்த நேரத்துல முடிவெடுத்திருக்க பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ உங்களை கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. அடுத்தா ஏசியன் கப்ல வந்து சுமன் கில்ல எங்கிட்டும் நுழைக்க முடியாத இடத்துல நாங்க நுழைப்போம்டா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நுழைச்சிருந்தாங்க. அந்த பிளேஸ் வந்து ஸ்ரேயஸ் ஐயருக்கு தான் கிடைச்சிருக்கணும். அவர் அந்த லோக்கல் டோர்னமெண்ட்லாம் பாத்தீங்கன்னா ஏசியன் கப்காக கேப்டன்சி விட்டு கொடுத்தாரு. இப்ப பாத்தீங்கன்னா ஏசியன் கப்ல அவர் பேரே இல்லை. பாத்தீங்கன்னா சர்துல் தாக்கூரோட தலைமையில வந்து அந்த லோக்கல் டீம்ல வந்து ஆட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அவரோட கேப்டன்சிக்கு பரிந்துரைச்சாங்க. பாத்தீங்கன்னா கடைசியில ஏசியன் கப்காக நான் போயிருவேன் பாதியில அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. கடைசியில ஏசியன் கப்கே உனக்கு ஒரு வேட்டு வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வேட்டை வச்சு விட்டாங்க. இப்போ வந்து சுமன் கில்க்கு வந்து பாத்தீங்கன்னா வைரஸ் ஃபீவர் வந்து போயிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா பிராக்டிஸ்லாம் ஈடுபட முடியல. அதனால வந்து பாத்தீங்கன்னா உடல் நலம் கருத்தில் கொண்டு இப்போ ஆல்ரெடி ஆல்மோஸ்ட் ரெக்கவர் ஆகி வந்தாலுமே பிராக்டிஸ் எல்லாம் பண்ணிட்டு அந்த அளவு ஃபார்ம்ல இருக்குது அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் குறைவா தான் இருக்கும். ஏசியன் கப்பை பொறுத்தளவு கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும். ஏன்னா இவருக்காக தான் நிறைய இதை பொருத்தி வந்து உள்ள செலுத்தி இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பர்ஃபார்மன்ல அப்படின்னா போட்டு அடின்னு அடிப்பாங்க. ஆல்மோஸ்ட் இங்கிலாந்துலேயே நம்ம பார்த்து என்ன மாதிரி அடி அடின்னு அடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது அவருக்கு பதிலாக மாற்று வீரர் எடுப்பாங்க அப்படின்ற மாதிரிதான் சொல்லப்படுது. சப்போஸ் அவர் ரிகவர் ஆயிட்டாரு அப்படின்னா என்ன மாதிரி சுச்சுவேஷன் போகுதோ அதை பொறுத்து அவர் டீம்ல எடுப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அவருக்கு பதிலாக யாரை வந்து ஸ்குவாட்ல எடுப்பாங்க அப்படின்னு பேர் அடிபடுதுன்னா மக்களின் கேப்டனுக்கு தான் பேர் அடிபடுது. ஸ்ரேயஸ் ஐயரை உள்ள கொண்டு வருவாங்க அப்படின்ற மாதிரிதான் தோணுது. ஏன்னா நீங்களே பாருங்களேன், ஓப்பனிங் இவருக்காக வந்து பாத்தீங்கன்னா சஞ்சு வெளியில உட்கார வைக்கிறாங்க, இல்ல சஞ்சுவை கொண்டு வந்து ஃபைனல்ல இறக்குறாங்க, ஓப்பனிங் இவரை கொண்டு வந்து இறக்குறாங்க அபிஷேக் சர்மாவோட. அப்படியே ஆர்டர் எல்லாம் மாறுது. சஞ்சு அந்த இடத்துல சைன் பண்ணும். அந்த இடத்துல அதே பிளேஸ்ல வந்து ஸ்ரேயஸ் ஐயர் ஓடிஐலாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. நம்ம சாம்பியன்ஸ் டிராபி எல்லாத்துலயுமே பார்த்திருக்கோம். அப்படி இருக்கும்போது அந்த ஃபிட்டான இடத்துல வந்து ஸ்ரேயஸ் ஐயர் சூப்பராகவே பண்ணுவாரு. ஓப்பனிங்ல இவர் சுப்மன் கில் இல்லை அப்படின்னா சஞ்சு ஓப்பனிங் கொண்டு வந்தாலாம் செம்மையா பண்ணிடுவாரு. ஒன் டவுன் திலக்கு, ஸ்கை, அப்புறம் ஹர்திக் பாண்டியா, ஸ்ரேயஸ் ஐயர் இறங்குவாரு அப்படின்னு செட்டில்டா சூப்பராகவே இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த முடிவு கரெக்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொன்னது. அடுத்தடுத்த அப்டேட் வருது அப்படின்னா கண்டிப்பாவே உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துறேன். அடுத்ததான் சிஎஸ்கே பத்தி நம்ம பேசியே ஆகணும். இப்போ வந்து அஸ்வின் அவர்கள் வந்து விளையாட மாட்டேன் ஓய்வு அறிவிச்சிருக்காரு. 9 கோடி 75 லட்சம், ஆல்மோஸ்ட் 10 கோடி கிட்டன்னு வச்சுப்போமே. அடுத்தா பாத்தீங்கன்னா டெவன் கான்வே ஒரு 6 கோடி 25 லட்சம், 15 கோடிக்கு 15 கோடி 16 கோடி கிட்ட ஆகுது. அதுக்கப்புறமேட்டு ரச்சின் ரவீந்திரா 4 கோடின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமேட்டு ராகுல் திரிபாதி, இந்த இன்னொருத்தர் இருப்பாரு தலைவன் அவரு, எல்லாத்தையும் சேர்த்து போட்டோம் அப்படின்னா விஜய் சங்கர், தீபக் ஹூடா, இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் என்னை பொறுத்த வரைக்கும் பர்ஸ்ல வந்து 25ல இருந்து 28 டு ஒரு 30 கோடினே வச்சுப்போமே, கன்ஃபார்ம் சிஎஸ்கேக்கு இருக்கும். ஒரு நல்ல பிளேயர்லாம் பாத்தீங்கன்னா நம்பி இறங்கி அடிச்சே வாங்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கு. இப்ப கேமரூன் கிரீன்லாம் இப்ப பார்த்தோம் சீரியஸ்ல வேற மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. 8 6 10 6 எல்லாம் வந்து அசால்ட்டா அடிச்சு தள்ளிட்டு இருக்காரு. அவரா இருக்கலாம். இன்னொரு பவுலர்ல நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், இப்ப தீபக் சகார் வந்து கம்மி ரேஞ்சுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா வெளியில வருவார். 10 கோடி விட்டாலுமே கம்மி ரேஞ்சுக்கு தான் வந்து போவாரு அவரு. அப்புறமேட்டு நம்ம நட்ராஜன், இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஷமி, இந்த மாதிரி எக்கச்சக்க பிளேயர்ஸ் வருவாங்க. ஒரு நல்ல ஒரு ஃபாஸ்ட் பவுலர், ஒரு நல்ல ஒரு ஆல்ரவுண்டர் எடுத்துட்டாங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. நீங்க சஞ்சுக்கு போயிட்டு ட்ரேட் மூலியமா போயிட்டு 18 கோடி கொடுக்கணும், இல்ல ஆக்ஷன் கவர் வந்தாலுமே அதிக கோடி ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையவே கிடையாது. ஜானி பேர்ஸ்டோ வந்து நல்ல ஒரு பிரைஸ் கிடைச்சாரு அப்படின்னா நீங்க அவரை தூக்கி போடலாம், 6 கோடி அந்த மாதிரி தூக்கி போட்டு டெவன் கான்வே ரேஞ்சை வந்து அவரை இறக்கி விட்டோம் அப்படின்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் கூட, இன்னும் இப்போது இன்னும் ஒரு 3-4 வருஷம் நல்லாவே விளையாடுவாரு. அப்புறம் மெகா ஆக்ஷன் வந்தோடனே கூட பாத்தீங்கன்னா நீங்க நல்ல ஒரு பிளேயரை வந்து எடுத்துக்கலாம். அதனால ஓப்பனிங் அவரை எடுத்து போடலாம். அப்புறம் கேமரூன் கிரீன் வந்து நடுவில் வந்து செட் ஆயிடுவாரு. அதன் பிறகு சொல்லவே தேவையில்ல, டீம் ஆல்ரெடி செட்டில்டா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் பல டைம் சொல்லியிருந்தேன். அதனால கண்டிப்பா சிஎஸ்கே ஒரு நல்ல முடிவு எடுப்பாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. சிஎஸ்கேல இருந்து பாத்தீங்கன்னா அஸ்வின் அவர்கள் போயிருக்காரு, ஒட்டுமொத்த IPL இருந்து ரிட்டையர் அறிவிச்சிருக்காரு. அதை பார்க்கும்போது என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. ஏசியன் கப்ல ஸ்ரேயஸ் ஐயர் வந்தா நல்லா இருக்குமா, இல்ல சுப்மன் கில்லே ரெக்கவர் ஆகி வந்தா நல்லா இருக்குமா? அதை பத்தி உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.